யாழ் பல்கலைக்கழக பிரச்சினைக்கு விரைவு நடவடிக்கை, அனுர அரசு அறிவிப்பு. மாவை சேனாதிராஜா அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதி. கைவிடப்பட்ட நிலையில் அரசுக்கு சொந்தமான சொகுசு வாகனங்கள் கண்டுபிடிப்பு. யாழ் மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. நாட்டில் உணவகங்களை மூட வேண்டிய நிலை, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. மிக மோசமான இடத்தை பிடித்துள்ள இலங்கை ரூபா. பொன்சேகா மீதான கொலை முயற்சி, முன்னாள் போராளிகள் மீது தொடரப்பட்ட வழக்கு விசாரணைக்கு. யாழில் இயேசுவின் சிலுவையில் இருந்து கசிந்த நீர், ஆச்சரியத்தில் மக்கள். பதவி இல்லாதவை இயங்காது, இன்று முதல் அமுலாகும் நடவடிக்கை. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் நிலவி வரும் பிரச்சினைகள் தொடர்பில் அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க உள்ளதாக அறிவித்துள்ளது. பல்கலைக்கழகத்தின் நடைமுறை செயற்பாடுகளுக்கு இடையூறு ஏற்படும் எந்தவொரு செயலும் அனுமதிக்கப்படாது என அமைச்சரவை பேச்சாளர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ வலியுறுத்தியுள்ளார். மேலும் அதேபோன்று தொழிற்சங்க நடவடிக்கைகளுக்கு செல்வதானால் தொழிற்சங்க நடவடிக்கைகளுக்கு முன்னர் அமைச்சுடன் பேச்சுவார்த்தை நடாத்துவது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். பேச்சுவார்த்தையின் பின்னர் அடுத்த கட்டம் தொடர்பில் சிந்திக்கலாம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த கருத்துக்களை வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் கல்வி மற்றும் பல்கலைக்கழக செயற்பாடுகளில் தடை ஏற்படுத்தும் எந்தவொரு செயற்பாட்டையும் சகிக்கப் போவதில்லை என்றும் அனைத்து தரப்பினரும் விவகாரங்களை ஆராய சுமூகமான முறையில் செயற்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த அறிவிப்பு யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் சமீபத்தில் ஏற்பட்ட சூழலால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கும் கல்வி தொடர்பான நடவடிக்கைகளுக்கும் உதவியாக அமையலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா உடல் நலக்குறைவால் இன்று அதிகாலை அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வீட்டில் தவறி விழுந்த நிலையில் தலையில் நரம்பு வெடிப்பு காரணமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு செயற்கை சுவாசம் அளிக்கப்பட்டுள்ளதாக மருத்துவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அவரின் உடல்நிலை குறித்து மருத்துவர்கள் தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் தேவையான சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளன. கொழும்பு ஏழில் அமைந்துள்ள சிராஸ்வஸ்தி மாளிகையில் கைவிடப்பட்ட நிலையில் அரசாங்கத்துக்கு சொந்தமான ஏராளம் வாகனங்கள் நேற்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆடம்பர பி எம் டபிள்யூ கார்கள் தொடக்கம் மொண்டரோ உள்ளிட்ட பல்வேறு சொகுசு வாகனங்கள் கைவிடப்பட்ட நிலையில் அங்கு துருப்பிடித்தும் சிதிலமடைந்தும் காணப்படுகின்றன.
சிராஸ்வதி மாளிகையை நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தங்கு விடுதியாக பயன்படுத்தும் நோக்கில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் போது இந்த விடயம் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த மாளிகை முன்னைய காலத்தில் மேல் மாகாண சபையின் பிரதான அலுவலகமாக பயன்படுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ், கொழும்பு உட்பட நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் காற்றின் தர குறியீடு ஆரோக்கியமற்ற மட்டத்திற்கு உயரலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் வாகன புகை பரீட்சை நம்பிக்கை நிதியம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் நிதியம் மேலும் தெரிவித்துள்ளதாவது: நேற்றைய தினம் பெரும்பாலான நகரங்களில் காற்றின் தர குறியீடு மிதமான அளவிலும் யாழ்ப்பாணம், கொழும்பு, காலி, திருகோணமலை, மட்டக்களப்பு, பொலனறுவை, அனுராதபுரம் மற்றும் மொனராகலை ஆகிய பகுதிகளில் ஆரோக்கியமற்ற நிலையில் காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் குறித்த இடங்களில் ஐம்பத்தெட்டு மற்றும் நூற்றி இருபதிற்கும் இடையில் காற்றின் தரக்குறியீடு ஆரோக்கியமற்ற மட்டத்துக்கு வீழ்ச்சியடைந்து காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு காற்றின் தரம் குறைவதால் உடல்நல பிரச்சினைகள் உள்ள நபர்கள் குறிப்பாக சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டால் மருத்துவ உதவியை நாடுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்தோடு பெரும்பாலான நகரங்களில் காற்றின் தரம் மிதமான அளவில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை மற்றும் பகல் வேளைகளில் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை காற்று தர குறியீடு ஆரோக்கியமற்று காணப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாடு முழுவதும் உள்ள பெரும்பாலான நகரங்களில் காற்று தர குறியீடு அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் ஒரு நல்ல நிலைக்கு மேம்படும் என்று கணிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் சந்தையில் பொருட்களுக்கு நிலவும் தட்டுப்பாடு காரணமாக உணவகங்களை மூட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக உணவக உரிமையாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தேங்காய், அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் பலவற்றுக்கு தற்போது தட்டுப்பாடு நிலவுவதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், எல்லா உணவுப் பொருட்களுக்கும் தேங்காய் பயன்படுத்தப்படுகிறது. தேங்காயின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளது. சில இடங்களில் அதிகூடிய விலைக்கு வாங்குவதற்கு தேங்காய்கள் இல்லை. எனவே இதற்கு உரிய தீர்வை பெற்றுக் கொடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உணவக உரிமையாளர்கள் கோரியுள்ளனர். இதேவேளை நாட்டில் சமீபத்திய ஏற்பட்ட சீரற்ற வானிலை உப்பு தொழிற்துறையில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்து மெட்ரிக் டன் அடங்கிய முதலாவது தொகுதி உப்பு நேற்று நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த கால ஆட்சியாளர்களே நாட்டில் தற்போது நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு காரணம் என வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். கடந்த காலத்தில் இருந்த அரசாங்கங்கள் நெல்லினை சேமித்து வைத்து உரிய பொறிமுறையின் கீழ் மக்களுக்கு அரிசியினை விநியோகிப்பதற்கான செயல்முறையினை மேற்கொண்டிருந்தால் இவ்வகையான தட்டுப்பாடுகளும் விலை அதிகரிப்பும் ஏற்பட்டிருக்காது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை ரூபாய் மிகவும் மோசமாக செயற்பட்டு வளர்ந்து வரும் சந்தை நாணயமாக காணப்பட்டதாக ப்ளூம்பெர்க் சந்தை தரவுகள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் முதலிடத்தை பெற்ற பின்னர் ஜனவரி மாதம் நான்காவது வாரத்தின் இறுதியில் இந்த நிலைமை பதிவாகியுள்ளது.
அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி நான்காம் திகதியின் இறுதியில் ரூபாய் ஒன்று தசம் எழுபத்தி ரெண்டு வீதம் எதிர்மறை நிலையை பதிவு செய்துள்ளது. இந்த நிலையில் அடுத்த மோசமான செயல்திறன் கொண்டு வளர்ந்து வரும் சந்தை நாணயமாக அர்ஜென்டினாவின் பெசோ மற்றும் துருக்கியின் லிரா ஆகியவை முறையே ஒன்று தசம் நாற்பத்தி ஆறு வீதம் மற்றும் பூஜ்ஜியம் தசம் எண்பத்தி ஒன்பது வீதம் எதிர்மறையான புள்ளி நிலைகளை பதிவு செய்துள்ளன. ரஷ்யா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பதினாறு தசம் பூஜ்ஜியம் ஏழு வீதம் புள்ளிகளுடன் இதுவரை வளர்ந்து வரும் சந்தை நாணயமாக இருந்துள்ளது. கொலம்பியா பெசோ ஐந்து தசம் நாற்பத்தி ஐந்து வீதம் புள்ளியுடன் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. இலங்கை ரூபா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடிவடைந்ததுடன் ரூபாயின் பெறுமதி பத்து தசம் எண்பத்தி ஐந்து வீதம் புள்ளிகளுடன் வளர்ந்து வரும் சந்தை நாணயமாக காணப்பட்டுள்ளது. இலங்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுற்றுலா மற்றும் வெளிநாட்டு பணியாளர்களின் பணம் அனுப்பி வைப்புகள் மூலம் ஒன்பது தசம் ஆறு பில்லியன் டாலர்களை மொத்தமாக ஈட்டியிருந்துள்ளது. இறக்குமதி கட்டுப்பாடுகள் தளர்த்தப்படுவதனால் ரூபாவின் பெறுமதியில் பாதக மாற்றங்கள் ஏற்படக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் காணப்படும் ஜேசுவின் சிலையிலிருந்து இன்று நீர் கசிந்த சம்பவம் பிரதேசவாசிகளை ஆச்சரியத்துக்குள்ளாக்கியுள்ளது. சுமார் மூன்று மணித்தியாலங்களுக்கு மேலாக ஜேசுவின் விரல் பகுதியிலிருந்து நீர் கசிந்துள்ளதாக கூறப்படுகிறது. சம்பவம் அறிந்து பல்வேறு இடங்களிலிருந்து வருகை தந்த மக்களே இயேசுவின் காலிலிருந்து வடிந்தோடிய நீரை எடுத்துச் சென்றுள்ளனர். சகோதர மதத்தினர் மற்றும் இராணுவத்தினர், போலீசார், பொதுமக்கள் என பலர் இந்த காட்சியை பார்வையிட்டதோடு மட்டுமன்றி புகைப்படங்களையும் எடுத்துச் சென்றதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் தேவாலய பங்கு தந்தையால் உறுதிப்படுத்தப்பட்ட பின்னரே மேலதிக தகவல்களை வெளியிட முடியும் என நிர்வாகத்தினர் தெரிவித்ததாகவும் கூறப்படுகின்றது. முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா மீதான கொலை முயற்சிக்கு உதவிய குற்றச்சாட்டில் மூன்று முன்னாள் போராளிகளுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த மூவருக்கும் எதிராக இருநூற்றி முப்பது குற்றச்சாட்டுகளின் கீழ் சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்றைய தினம் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மொரிஸ் எனப்படும் செல்வராசா கிருபாகரன், சண்முகலிங்கம் சூரியகுமார் மற்றும் தனுஷ் என்ற தம்பையா பிரகாஷ் ஆகிய மூவருக்கு எதிராகவே இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதற்கான சாட்சியங்கள் வழக்கு விசாரணை சார்பில் முன்னிலையான பிரதி சொலிசிஸ்டர் ஜெனரல் லக்மாலி கருணாயக்க தலைமையில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் வழக்கு விசாரணை நாளைய தினத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கொழும்பு ராணுவ தலைமையகத்தில் அப்போதைய ராணுவ தளபதி சரத் பொன்சேகா மீது நடாத்தப்பட்ட தாக்குதலில் அவரின் மெய்ப்பாதுகாவலர்கள் மூவர் கொல்லப்பட்டனர். குறித்த தாக்குதலுக்கு உதவிய குற்றச்சாட்டில் செல்வராசா கிருபாகரன், சண்முகலிங்கம் சூரியகுமார் மற்றும் தம்பையா பிரகாஷ் ஆகியோருக்கு எதிராக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இன்று முதல் அமுலுக்கு வரும் வகையில் இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவில் சர்வதேச மொபைல் உபகரண அடையாள எண் பதிவு செய்யப்படாத கையடக்க தொலைபேசிகள் உள்ளிட்ட இலத்திரனியல் சாதனங்கள் இயங்க அனுமதிக்கப்பட மாட்டாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ஏர் வைஸ் மார்ஷல் பந்துல ஹேரத் தெரிவித்துள்ளார்.